இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினான்காம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தாவே என்னை குணமாக்கும், அப்பொழுது குணமாவேன், என்னை ரட்சியும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவேன் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை குணமாக்குகிறவர், நம்மை ரட்சிக்கிறவர் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். வானத்தின் கீழே பூமியின் மேலே இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் ரட்சிக்கப்படுவதற்கு கட்டளையிடப்படவில்லை என்பதை நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகத்திலே மூன்றாம் அதிகாரத்திலே மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். ரட்சிப்பு கர்த்தருடையது என்று வேதம் சொல்லுகிறது. இங்கே கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய எரேமியா கர்த்தரை நோக்கி சொல்லுகின்ற பொழுது, ஆண்டவரே என்னை குணமாக்கும் என்று கெஞ்சுகிறார். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தான். ஏசாயா தீர்க்கதரிசி எசேக்கியா ராஜாவின் இடத்துல வந்து, நீர் உம்முடைய வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும், நீர் மரித்து போவீர் என்று சொன்ன மாத்திரத்திலே எசேக்கியா சுவர்புறமாய் திரும்பி ஆண்டவரை நோக்கி கதறி அழுதான். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவரே நான் உம்முடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தேன், நலமானதை செய்தேன், நான் உத்தம இருதயத்தோடு கூட நடந்து கொண்டேன், என்னை நினைத்தருளும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கதறி அழுதான். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி முற்றத்தை தாண்டி போகிறதற்கு முன்பதாகவே கர்த்தருடைய ஆவியானவர் மறுபடியும் தீர்க்கதரிசியோடு கூட பேசினார். நீ திரும்பி போ, என் தாசனாகிய எசேக்கியாவின் இடத்திலே நீ பேசு, நான் உன்னை குணமாக்கணும், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன், நீ மூன்றாம் நாளிலே ஆலயத்திற்கு போவாய் என்று சொல் என்று சொன்னார். அப்படியே தீர்க்கதரிசி சொன்னார். எசேக்கியா ராஜாவின் கண்ணீரை கண்ட ஆண்டவர் அற்புதமான சுகத்தை கொடுத்தார். ஆயுசு நாட்களிலே பதினைந்து ஆண்டுகள் கூட்டி கொடுத்தார். அவர் மூன்றாம் நாளிலே ஆலயத்திற்கு சென்றார் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வார்த்தையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ வியாதியின் படுக்கையிலே காணப்படலாம். ஐயோ, என்றைக்கு என்னை விட்டு இந்த வியாதி நீங்கும் என்று சொல்லி நீ ஏங்கிக் கொண்டிருக்கலாம். உன்னுடைய வியாதியை குணப்படுத்த ஒரே ஒருவர் உண்டு, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. மருத்துவர்கள் உன்னை கைவிட்டிருக்கலாம், இனி எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, எங்களால் முடிந்தவரை செய்து விட்டோம் என்று சொல்லலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒருவரே கைவிடாத தேவனாக இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்குள்ளே ஒரு பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, சங்கீதம் ஆறு இரண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என்மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும், என் எலும்புகள் நடுங்குகிறது, என் ஆத்மா வியாகுலப்படுகிறது என்று ஆண்டவரை நோக்கி கெஞ்சுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். சரீர பாடுகள் நிமித்தமாய், சரீர வேதனைகள் நிமித்தமாய், வியாதி நிமித்தமாய் ஒருவேளை நாம் நடுங்கி போகிற நாட்கள் உண்டு. வியாதி ஒரு மனுஷனை ஒடுக்கி விடுகிறது என்பதாக நாம் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவத்திலே காண முடியும். எனவேதான் சங்கீதக்காரன் ஆண்டவரையே நோக்கி சொல்கிறார், நான் பலனற்று போனேன், நான் பலனற்று போனேன், என் எலும்புகள் நடுங்குகிறது என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இது போன்ற ஒரு சூழ்நிலையிலே நீ பலனற்று போன ஒரு நபராய் காணப்படலாம். வேதம் சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என்பதை நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். ஆண்டவர் ஒருவரே நம்மை பலப்படுத்துகிறவர், நம்மை பலனடைய செய்கிறவர், நம்முடைய பலவீனங்களை நீக்கி போடுகிறவர். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றும் சொல்லி இருக்கிறார். ஒருவேளை நம்முடைய வியாதியின் மத்தியிலே நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் அற்புதமான சுகத்தை கொடுக்கிறார். எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகு என்று சொல்கிறார். நம்மை அவர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலும் அவருடைய தழும்புகளாலும் நம்மை குணமாக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். வியாதி நிமித்தமாய் நெருக்கப்படுகிறீர்களோ, இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள், அவர் உங்களை குணமாக்குவார். அது மாத்திரமல்ல, எரேமியா மூன்று இரண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, சீர்கெட்ட பிள்ளைகளே திரும்புங்கள், உங்கள் சீர்கேடுகளை குணமாக்குவேன் என்று சொல்லுகிறார். இஸ்ரவேலின் ரட்சிப்பு எங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் இருக்கிறது என்று ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை அநேகர் சீர்கெட்டு போய் கிரியைகளினாலே செயல்பாடுகளினாலே ஆண்டவரை பிரியப்படுத்தாதபடிக்கு உலகத்தை பிரியப்படுத்தி தேவனை விட்டு விலகுகின்ற அநேக நபர்களை நாம் பார்க்க முடியும். இவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, சீர்கெட்ட பிள்ளைகள் என்று சொல்லுகிறது. ஆண்டவர் நம்மை ஒளியின் பிள்ளைகளாக, வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தாராக நம்மை தெரிந்து கொண்டிருந்தும் நம்முடைய செயல்பாடுகளினாலே நாம் தேவனை விட்டு விலகுகின்ற அந்த காரியத்தை குறித்து தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லுகிறார். சீர்கெட்ட பிள்ளைகளை திரும்புங்கள், உங்கள் சீர்கேடுகளை குணமாக்குவேன் என்று சொல்லுகிறார். எப்பொழுது ஒரு மனிதன் பாவத்தை விட்டுவிட்டு கர்த்தரண்டை திரும்புகிறானோ அவன் கர்த்தருக்குள்ளே ஒரு புதிய மனிதனாய் புதிய மனுஷியாய் மாறிவிடுகின்ற தன்மையை பெற்றுக் கொள்ளுகிறதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். இளையகுமாரன் தன் தகப்பனை விட்டு தூரம் போனான், சோரம் போனான். அது மாத்திரமல்ல, அவன் திரும்பி வந்த பொழுது தகப்பன் அவனை ஏற்றுக்கொண்டு அவனை புதிய வஸ்திரங்களை தரித்து புதிய பாதரட்சைகளை கொடுத்து மோதிரத்தை அணிவித்து ஏற்றுக்கொண்டான். அப்படியே நம்முடைய பரம தகப்பனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொள்ள போதுமானவராக இருக்கிறார். எப்பொழுதென்றால் நான் அவரண்டை திரும்புகின்ற பொழுது வேதம் சொல்கிறது, தான் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். பாவத்தை அறிக்கை செய்து பரிசுத்தர் அண்டை நாம் திரும்புகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை ரட்சிக்க போதுமானவராக இருக்கிறார். ரட்சிப்பின் கம்பீர சத்தம், ரட்சிப்பின் மகிழ்ச்சியை நமக்கு அவர் நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது இன்னும் அநேக காரியங்களை நாம் பார்க்க முடியும். ஒரு ராஜாவின் மனுஷரில் முக்கியமான ஒரு நபர், என் மகன் மரண அவஸ்தைப்படுகிறான், அவன் சாகிறதற்கு முன்னே நீ வரவே நீர் வர வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகிறான். ஒருவேளை ஆண்டவர் அவனை பார்த்து, நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களை காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று சொன்ன மாத்திரத்திலே அந்த நொடி பொழுதிலே அவனுடைய குமாரன் பிழைத்திருந்தான் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே உங்களை குணமாக்குகிறவர், உங்களுக்குள்ளே அற்புதங்களை செய்கிறவர், உங்களை ரட்சிக்கிறவர், உங்கள் பிள்ளைகளை ரட்சிக்கிறவர் என்று பரிசுத்த வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, என்னை ரட்சியும், என்னை குணமாக்கும், அப்பொழுது நான் குணமாவேன். என்னை ரட்சியும், அப்பொழுது நான் ரட்சிக்கப்படுவேன் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே புதிய காரியங்களை செய்து உங்களை மகிழ பண்ண போதுமானவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன்.